Welcome back to our channel. T N P S C group தேர்வு மாதிரி வினாவிடை. பொதுத்தமிழ், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். பொறுத்துக. வேலுநாச்சியார் தியாகம், மருது சகோதரர் உதவி, ஐதர் அலி வீரம், குயிலி ஆற்றல். விடை வந்து மூன்று நான்கு இரண்டு ஒன்று. பொறுத்துக. எம் எஸ் சுப்புலட்சுமி ஔவை விருது, ராஜம் கிருஷ்ணன் வாழ்வுரிமை விருது, சின்னப்பிள்ளை சாகித்ய அகாதமி விருது, கிருஷ்ணம்பாள் இந்திய மாமணி விருது. விடை வந்து நாலு மூணு ஒன்று ரெண்டு. முதன் முதலில் பெண் கல்வி மேம்பாட்டிற்கு பரிந்துரை செய்த குழு ஹண்டர் குழு. விடை. நம் நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யாருன்னா சாவித்ரிபாய் பூலே. தவறானது எது? களஞ்சியம் மகளிர் குழு முதன் முதலில் ஆரம்பித்தவர் முத்துலட்சுமி அம்மையார். நூலக விதிகளை உருவாக்கிய இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர்? விடை வந்து இரா அரங்கநாதன். கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? ஏழு. விடை. அண்ணாவின் பொன்மொழிகளில் சரியான கூற்றினை கண்டுபிடி. நடப்பவை. விடை நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். சட்டம் ஒரு இருட்டறை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவையும் நல்ல நல்லவையாக இருக்கட்டும். இதில் உள்ள அனைத்துமே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. விடை. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என்னை என் தலை சிறந்த நண்பன் என்றவர் யார்? விடை வந்து ஆபிரகாம் லிங்கன். தேசிய நூலக நாள் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை ஆகஸ்ட் ஒன்பது. கூற்றுகளை கவனி. உணவினை நன்றாக மென்று விழுங்க வேண்டும். உமிழ்நீர் கலந்த உணவு செரிக்காது. காய்கறிகளை முழுமையாக வேக வைத்து உண்ண வேண்டும். வேக வைத்த காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம். விடை வந்து ஒன்றும் நான்கும் தான் சரி. சரஸ்வதி என்ற சித்தர்களால் அழைக்கப்படும் மூலிகை எது? விடை வந்து வல்லாரை. ஔவையாரின் மீதுன் உறும்பேம்பல் என்ற தொடருக்கு இணையான பழமொழி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அடுத்து பொறுத்துக்க. இனிமை, மென்மை, துவர்ப்பு, இனிமை, புளிப்பு, வளம், கைப்பு, ஆற்றல். விடை வந்து மூன்று நான்கு இரண்டு ஒன்று. தவறானது எது? குமரி என்னும் பெயர் கொண்டது துளசி.
ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல்களில் சரியானது எது? கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் புதினம். இதுதான் கரெக்டான ஆன்சர். கீழ்கண்டவற்றில் தவறானது எது? உலக தமிழ் சங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது மதுரை. பூமாது இருந்தென் புவிமாது இருந்தென் இப்பூதுலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு என்ற பாடலை இயற்றியவர் நமச்சிவாய புலவர். விடை. நமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? டி கே சிதம்பரநாதர். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் மற்றும் இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? சிதம்பரநாதர். தமிழ் குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்த நாடு எது? சிங்கப்பூர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். தவறானது எது? மருதநிலக் கோட்டைக்கு ஈடான கப்பல்கள் பற்றி குறிப்பிடும் நூல் மதுரை காஞ்சி. அதான் விடை. பாண்டிய நாட்டின் தகவல்களை கூறி வெனிசு நாட்டவரின் பெயர் என்ன? மார்க்கோ போலோ. விடை. தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படும் பொருள்வயிற் பிரிவு என்பதன் பொருள் யாது? விடை பொருளை ஈட்டுதல். மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் பாரதியார். கூற்று ஒன்று, திருவள்ளுவா் தினம் தை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கூற்று ரெண்டு, திருவள்ளுவராண்டு தை ரெண்டாம் நாள் தொடங்குகிறது. விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது TNPSC எக்ஸாமுக்கு, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.